அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்முடைய சேனலில் கிட்டத்தட்ட 4 லட்சம் பார்வையாளர்கள் வந்து இருக்காங்க. அடியனுடைய அந்த பேச்சுக்களை தினந்தோறும் மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த சேனலில் நான் வந்து தினந்தோறும் வீடியோ போடுறதில்ல, அப்பப்போ தான் வீடியோ போடுவேன். நான் வீடியோ போட்டாலும் போடலை அப்படின்னாலும் தினந்தோறும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் என்னுடைய சேனலுக்குள்ள ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து அந்த பார்த்துருப்பாங்க, லட்சக்கணக்கில் மக்கள் வந்து பார்த்துருப்பாங்க. இது வந்து ஒரு ரொம்ப சந்தோஷம், ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். என் மீது இந்த நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும், அதே மாதிரி இந்த வாய்ப்பை இந்த வரத்தை எனக்கு நல்கிய அன்னை தமிழுக்கும் நான் என்னென்னைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். குறிப்பாக உங்களுக்கு நேயர்களாகிய உங்களுக்கு நான் ரொம்பவே உண்மையாக இருப்பேன். இப்போ நம்முடைய சேனலில் கவிஞர் கண்ணதாசன்லேருந்து தொடங்கி பட்டுக்கோட்டை, வாலி, மருதகாசி உள்ளிட்ட பல கவிஞர்களை பற்றியும் பல கலைஞர்களை பற்றியும் பல சுவாரஸ்யமான செய்திகளை எல்லாம் நான் பேசியிருக்கேன். அதுக்கு ஏகோபித்த ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதாவது பல மில்லியன் பார்வைகளை கடந்து பல காணொலிகள் வந்து போனது. ஏன்னா பெரிய பெரிய சேனலுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த மில்லியன் வியூஸ் அப்படிங்கிறது கனவாகவே இருக்குது. நம்முடைய சேனலில் ரொம்ப அசால்ட்டாக பல காணொலிகள் வந்து மில்லியன் கணக்கில் வியூஸ் வந்து போயிருக்கு. இதை பார்த்து நிறைய பேர் ஆச்சரியமாக என்கிட்ட வந்து கேட்பாங்க, என்ன நடந்தது எனக்கே தெரியலை, மக்களுக்கு நான் பேசுவது பிடிச்சிருக்கு போல இருக்குது, அல்லது பேசக்கூடிய விஷயம் பிடிச்சிருக்கு போல இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ இது போல் நிறைய தொடர்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து எந்த ஆளுமையை பற்றி நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி நேயர்கள் எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம முறையாக விஷயத்தை சொல்லணும் இல்லையா? நம்ம அடுத்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமையை குறித்து நாம் பேச இருக்கிறோம். கடந்த ஆண்டு அவருக்கான நூற்றாண்டு விழா வந்துச்சு. அப்பயே அவரை பற்றி பேசிடணும் அப்படின்னு சொல்லி நான் அதற்கு வந்து தயாரானேன். ஆனால் அப்போ வந்து வாய்ப்பு கிடைக்கல. இப்போ அந்த தொடரை நாம் ஆரம்பிக்க போகிறோம். அடுத்து நம்ம எந்த ஆளுமையை குறித்து நாம் பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், இசைக்கடல் ஏழிசை மன்னர் TM Soundararajan அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தான் அடுத்து நம்முடைய சேனலில் நான் வந்து பேச போகிறேன். ஏன்னா TM Soundararajan அவர்கள் ஒரு சாதாரணமான கலைஞர் கிடையாது, ஒரு ஒப்பற்ற கலைஞர். 10,000 பாடல்களுக்கு மேலே இந்த உலகத்தில் பாடிய ஒரு பின்னணி பாடகர் இருந்தார். 30 ஆண்டு காலம் இவர் இல்லைன்னா இவருக்கு பதிலாக இவரை வச்சு இந்த பாடலை பதிவு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையே இல்லாமல் ஒரு சிம்மாசனம் போட்டு அதில் தனியாக ஒரு ராஜா மாதிரி ஒருத்தர் உலகத்தில் எந்த நாட்டிலையும் எந்த துறையிலையும் அப்படி ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் TM Soundararajan அவர்கள் மட்டும்தான். அவருடைய வருகைக்கு முன்னால் பின்னணி பாடகர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அறியப்படவில்லை. கதாநாயகனோ அவர் வந்து கதாநாயகியோ யாராக இருந்தாலும் அவங்களே தான் பாடுவாங்க. அதற்கு பிறகு வந்தாங்க நிறைய பேர், CS Jayaraman, Trichy Loganathan, இவங்கெல்லாம் வந்தாங்க. ஆனால் இவங்க பாடுறதும் கதாநாயகன் பாடுறதும் ரொம்ப பிரித்து தெரியும், இல்லை இன்னொருத்தர் வந்து குரல் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி. ஒரு பாடல் வந்து பாடும்போது, ஒரு கதாநாயகன் திரைப்படத்தில் பாடும்போது அவர் பாடுவது மாதிரியே ஒரு உணர்வை கொடுத்தது முதல் முதல்ல TM Soundararajan அவர்கள் தான். அதற்கு காரணம் என்னென்னா, ஒவ்வொரு நடிகரோடும் பழகி அவங்களுடைய உடம்புல இருந்து மூச்சு எந்த இடத்துல இருந்து வருது, அவங்க குரல் வந்து எந்த இடத்துல இருந்து வெளிப்படுது அப்படின்னு சொல்லி அவங்களையே உள்வாங்கி அவங்களுக்கான தனிப்பட்ட பாவங்களோடு குரலை மாற்றி மாற்றி பாடி ஒரு புதிய ட்ரெண்டை உருவாக்கிய ஒரு ஒப்பற்ற கலைஞர் தான் TM Soundararajan அவர்கள். மிகச்சிறந்த கலைஞர். அவரை போல உலகத்தில் பாடக்கூடிய ஒரு பாடகர் கிடையாது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கலைஞராக இருந்தார் இல்லையா? அவரை பற்றிய குறைவான சொற்பமான செய்திகள் தான் மக்களுக்கு தெரியுது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கலைஞரை குறித்து முழுமையாக எல்லா வரலாறும் மக்களுக்கு தெரியணும் இல்லையா? அதனால் நம்ம நாளையிலிருந்து நம்முடைய சேனலில் மரியாதைக்குரிய ஏழிசை மன்னர் TM Soundararajan அவர்களை குறித்த வாழ்க்கை பதிவுகளை, அவருடைய வாழ்க்கை வரலாறை முழுமையாக பார்க்க போகிறோம். பழைய தொடர்களுக்கு எப்படி நம்முடைய நேயர்கள், நம்முடைய மக்கள் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே போல் இந்த தொடருக்கும் ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நாளையிலிருந்து இந்த தொடர் ஆரம்பமாகிறது. இது அறிவோம் TMS வரலாறு. உங்கள் அன்பு நண்பன் துரை சரவணனுடைய உரைநடையில் இல்லை, உரைநடையில். நாளையிலேருந்து எல்லோரும் இந்த பதிவுகளை பார்க்கணும், இதற்கான ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.